வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு கும்பம் ராசி நண்பர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவாக இந்த பிப்ரவரி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். கும்பம் ராசி அப்படின்னு நாம் சொல்லும்போதே விடாமுயற்சி, கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு தன்னலம் பாராமல் உழைக்கக்கூடிய ஒரு ராசியில் ஒரு முக்கியமான ஒரு ராசியாக இருக்குது. இப்பேற்பட்ட இந்த ராசி இந்த பிப்ரவரி மாதம் 2026 பெற இருக்குது. என்ன மாதிரியான பலன்களை இறைவன் உங்களுக்கு கொடுக்கிருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைய பதிவில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நாம் பார்க்க இருக்கோம். முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கிரகநிலைக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இப்போ ராசியிலேயே ராகு, சனி, புதன் அப்படின்னு ஒரு 3 பேர்த்தினுடைய அந்த கூட்டணி இருக்கக்கூடிய நிலையில் இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. 5ஆம் வீட்டில் மிதுனத்தில் குரு பகவானும், 6ஆம் வீட்டில் சந்திர பகவானும், 7ஆம் வீட்டில் கேது பகவானும், 12ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அப்படின்னு சொல்லி 3 கிரக கூட்டணிகளாக ரெண்டு இடத்துல இருக்குது. ராசியிலையும் 3 கிரகம் இருக்குது, 12ஆம் இடத்துலையும் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சொல்லி இருக்குது. இந்த கிரக கூட்டணிகள் 4ஆக பிரிந்திருக்கக்கூடிய, 5ஆக பிரிந்திருக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் பெறப்போகும் பலன் என்ன அப்படின்னு நான் பார்க்கும்போது, முதல்ல ஜோதிட சாஸ்திரத்தில் தந்தையாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான்லேருந்து நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கார். 12ஆம் இடம் அப்படிங்கிற சொல்கிறது பார்த்திங்கன்னா பயணங்களால் பலன் பெறுவது அப்படிங்கிறது சொல்லலாம். வெளிநாடோ வெளிமாநிலமோ வெளியூரோ நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் போயிட்டு வர்றது, அதனால் லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பழைய உறவுகளினுடைய நினைவுகள், அதாவது நம்முடைய விட்டு சென்றவர்கள், கடந்து சென்றவர்கள், நாம் இழந்தது, இப்படி சொல்லி நிறையா நிறையா அந்த நினைவுகள் எல்லாமே வந்து வந்து போகும். அது மகிழ்ச்சிகரமானதாகவும் சில நேரங்களில் மனதை சங்கடப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கலாம். சூரிய பகவான் 2ஆம் வாரத்துக்கு மேலே ராசிக்கு அவர் வர்றதுனால வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலாக கோபம் வரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆல்ரெடி அங்கே யார் இருக்கா? ராகு இருக்கார், சனி, புதன் அப்படிங்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு இந்த நல்ல கிரகம் இருந்தாலுமே நாம் அதை கடந்து வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கிரக கூட்டணிகள் நமக்கு சொல்லுது. வீட்டுக்கு தேவையான பொருள், ஆஃபீஸுக்கு தேவையான பொருள்னு சொல்லி நீங்கள் புதுசாக ஒரு பொருள் சேர்க்கை உருவாவது அல்லது அந்த பொருளை நாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை நமக்கு அந்த சூரிய பகவான் கொடுக்குறாரு. செவ்வாய் பகவானும் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு இந்த 2ஆம் வாரம் வரைக்கும் அப்படிங்கிறனால நம்ம பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற அந்த பழமொழிக்கு ஏற்ப இருக்கக்கூடாது. நம்ம அந்த பிடிவாத குணத்தை விடணும், விட்டு கொடுக்கணும். அதாவது அடுத்தவங்க என்ன கருத்து சொல்கிறாங்க, அந்த கருத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமை என்ன, இப்போ நம்முடைய கருத்துக்கும் அவங்களுடைய கருத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த முடிவுகளை மாற்றுவது, நம்முடைய எண்ணத்தை குணத்தை மாற்றுவது நல்லது.
எதிர்பாராத பணவரவு அப்படிங்கிறத செவ்வாய் பகவான் உணர்த்துறாரு. பணவரவு அப்படிங்கிறது ஒரு 50% வந்து நம்ம செய்யக்கூடிய தொழில் இருந்தாலுமே ஒரு 50% பூர்வீகம் சார்ந்து, சொத்து சார்ந்து, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் சார்ந்து, கமிஷன் பிஸ்னஸ்க்காக வந்து இந்த மீடியேட்டராக வேலை செய்கிறீங்க, இந்த மாதிரி இந்த நிலம் சார்ந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த வரவுகள் அப்படின்னு உருவாகும். கடைசி வாரத்தில் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு வந்துடுறாரு. அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம நினச்சதை சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்து இந்த வீடு மனை வாங்கல் விற்கல் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸே வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதே போல் ராசியில் வந்து புதன் பகவான் இருக்கிறனால மற்றவங்கள்ட்ட நம்ம வீட்டில் சண்டை போடுறோம், ஒன்று சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி வெளியிடங்களில் வந்து நம்முடைய கோபத்தை, நம்முடைய அக்ரஸிவ் வந்து காட்டக்கூடாது. எதுக்குமே வந்து நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறத தாண்டி கோபத்தை விட்டுட்டு நண்பர்கள் மற்றும் வியாபாரத்தை வந்து விவேகமாக கையாள வேணும். ரொம்ப அக்ரெசிவாக வேகத்தை குறைத்து விவேகத்தை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டிய காலமாக இருக்கும். உங்கள் கண்ணுக்கே தெரியாத உங்கள் பின்னாடி இருந்து கூடவே இருக்கிறவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கோபம் உறுத்தலாம். அந்த நெருக்கடி அப்படிங்கிறத வந்து கடந்து வரக்கூடிய மாதமாக அந்த காலம் இருக்கும். அப்பப்போ நீங்கள் கடந்து வந்தாலுமே வந்துகிட்டே இருக்கும். இந்த கூடவே இருந்து குழி பறிக்கிறான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் நம்ம கூட வச்சு சுற்றிட்டு இருக்கிறோம். அவங்கள விடவும் முடியாது, பட் அவங்கள வந்து கண்டிக்கவும் முடியலை அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். சுக்கிர பகவான் 12ல் இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய அந்த ஆதரவு அப்படிங்கிறத தாண்டி ஸ்பிரிச்சுவலான பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆன்மீக குருவாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களை சந்தித்து ஆசிரியர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது, அவங்க மூலமாக சில அட்வைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும், நல்ல அட்வைஸ் கிடைக்கும். அந்த அட்வைஸ் என்ன செய்யணும், இத்தனை நாளாக லைஃப்பில் இருந்த பிரச்சனை, பிஸ்னஸில் இருந்த பிரச்சனை, முடிவெடுக்க முடியாமல் இருந்த பிரச்சனைக்கு எல்லாமே வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ரெண்டாம் வாரத்திலிருந்து சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறனால நம்ம வந்து நம்முடைய இலக்கை வந்து மாற்றிக்குவோம். ஒரே ரூட்டில் போயிட்டு இருந்திருப்போம், அதை வந்து நம்ம மாற்றி கொஞ்சம் அதை வந்து சரி பண்ணால் கொஞ்சம் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இந்த சுக்கிர பகவான் வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த ஆன்லைன் சார்ந்து யூடியூப்பு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் மேன்மையை கொடுக்கும். இல்லை அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாமா, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அல்லது புதுசாக நம்ம ஆன்லைன் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, ஏற்றுமதி இறக்குமதி செய்யலாமா, ஆர்டர்ஸ் வந்து ஆன்லைனில் தேடலாமா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அதிகரிக்கும். இப்போ வந்து குரு பகவான் வந்து 5ஆம் வீட்டில் இருக்கிறனால நமக்கு வர வேண்டிய பணம் நாம் கொடுக்க வேண்டியது, இதனுடைய சிந்தனை வந்து எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் வந்து ராசியிலேயே இருக்கும்போது சுபகாரியங்கள் செயல்களில் வந்து நீங்கள் தனித்து முடிவெடுக்காமல் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் அல்லது வந்து நம்மக்கூடிய வெல்விசர்னு சொல்லக்கூடிய நமக்கு நல்லது நினைக்கக்கூடியவங்க அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆலோசனை பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கும்போது அது வந்து நம்மளுக்கு சக்ஸஸாக இருக்கும். அதில் வந்து நட்டம் வராது, மன அழுத்தம் வராது. ஸோ நீங்கள் அதனால் வந்துட்டு பெரியவங்கள்ட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிக்கங்க. ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கார் அப்படிங்கிறனால ராகு வந்து கொடுத்தாலும் யாரும் தடுக்க முடியாது, அதுக்கு நம்ம வந்து கெடுத்தாலும் யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஜாஸ்திரத்தில் ஒரு பழமொழி இருக்குது. அப்படிங்கிறனால நமக்கு இது இந்த ராகு உங்களுக்கு என்ன செய்கிறாருன்னா செல்வ சேர்க்கையை வந்து கொடுக்கறதுக்கான இடத்துல இருக்கிறாரு. நம்ம புதுசாக நம்ம சேர்த்தணும். இப்போ பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளியெல்லாம் விலை ஏறிட்டு இருக்குது, நம்ம அது வாங்கி வைக்கலாமா, விலை குறையுமா அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் வந்து அதிகமாகும். கேது பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறனால புதுசாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு வந்து நிலம் வாங்குவது, அல்லது அது சம்மந்தமான ஒரு சேமிப்பை வந்து ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இது வந்து பூர்வீக சொத்து கைக்கு வர்றதுக்கான ஒரு காலம்னு சொல்லலாம். நம்ம வீடு வாங்கணுன்னதே இல்லை, தாத்தா பாட்டி சொத்து நம்ம கைக்கு வர்றது, அப்பா வந்து நான் ஒரு சின்னதாக வந்து ஒரு இடத்த வந்து நம்ம பேரில் எழுதி வைக்கிறது. அதை தாண்டி இந்த சிறு குறு விவசாயிகளுக்கு இந்த காலம் வந்து நல்லா இருக்கும். அதாவது விவசாயம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு ஏற்றமான ஒரு காலம். அதே போல் கும்பராசி பெண்களுக்கு இது வந்து ஆடை ஆபரண சேர்க்கை, சுபகாரியங்களுக்கு சென்று வருவது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் வந்து ஒரு 3 கிரக கூட்டணியாக 2 இடத்துல பிரிஞ்சிருந்தாலுமே இப்போ மற்ற ராகுக்கு அதனுடைய சப்போர்ட்டு, நம்முடைய ராசிநாதனுடைய சப்போர்ட்டு, குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை எல்லாமே கும்பராசி நண்பர்களுக்கு நன்மையாக இருக்கிறனால ஒரு சொத்து சேர்க்கை, நகை சேர்க்கை, நம்மளுக்கு புகழ் மரியாதை உயர்வது அப்படின்னு சொல்லி இந்த பிப்ரவரி மாதம் நன்மையான மாதமாக இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது ரொம்ப வேலை வேலைன்னு அலையிறீங்க, உடம்பு அலுப்பாக இருக்குது, மற்ற வாழ்வியல் நோயினால் ஒரு சின்ன சின்ன குறைபாடு இருக்குது, தூக்கமின்மை, அலைச்சல் இந்த மாதிரி சின்னதாக இருக்குது. அதை தவிர மற்ற வரைக்கும் பெரிய இஷ்யூ இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு சரியான மருத்துவரை அணுகி நீங்கள் அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து அதுவே வந்து பெரிய பிரச்சனைகளை வந்து உருவாக்காது. இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறுவதற்கு வழிபாடு இருக்கான்னு பார்த்தா பெண் தெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது, குலதெய்வ வழிபாடும் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அப்படிங்கிறனால நீங்கள் நீதி, நேர்மை, தர்மம் தவறாமல் நீங்கள் நடப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய பரிகாரம் இருக்கும். அதுவே பெரிய வழிபாடாகவும் இருக்கும், தவமாகவும் இருக்கும். அப்படி நீங்கள் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு வாரி வழங்குவார், தொழிலை விரிவுபடுத்தி கொடுப்பார், தடைகளை தகர்த்தெறிவார், எந்த ஒரு கிரகத்தினுடைய தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் அவர் காப்பாற்றுவார். அப்படிங்கிறனால நேர்மை அப்படிங்கிறதையும் அந்த தர்ம சிந்தனையும் வந்து வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு பிப்ரவரி மாதத்திற்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படிங்கிறனால நீங்கள் முக்கியமான முடிவுகள் எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாக நடக்கிறதுக்கு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சி, வீடு வாங்குவது, சொத்து வாங்குவதுன்னு சொல்லி எல்லாமே சுப நிகழ்ச்சி நடக்குது. இந்த மாதிரி முக்கியமான வேலைகள் நீங்கள் ஆரம்பிக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை செஞ்சுட்டு நீங்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுப்பது அப்படிங்கிறது இன்னுமே பெரிய வெற்றியை வந்து இறைவன் தருவாருங்கிறனால நம்ம சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதன்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக பிப்ரவரி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பதிவோ வழிகாட்டுதலாகவும் முன்னெச்சரிக்கை மற்றும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்து என்ன அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை கும்பராசி நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதிவுகள் வரும்போது உங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இது போல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.